அன்பான என்னுடைய நாடார் சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கின்ற நாடார் அமைப்புகளும் பல கட்சிகளில் பயணிக்கக்கூடிய நாடார் பிரதிநிதிகளும் பெரிய பெரிய சமுதாய பெரியவர்களும் இன்று மதியம் 1 மணி அளவில் மதுரை திருமங்கலத்தில் வைத்து நம்முடைய நாடார் சமுதாயத்தின் போர்வால் கோழி அருள் நாடார் கைது செய்யப்பட்டுள்ளார். அது மட்டும் இல்லாமல் மாவீரன் கராத்தே செல்வனுடைய அன்பு செல்ல பிள்ளையாய் வலம் வந்த கோழி அருள் நாடார் சமுதாய போராளியாய் வலம் வந்து கொண்டிருந்தார். இன்று கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற ஒரு தகவலும் அவருடைய மகன் அழைப்பு கொடுத்து சொல்லியிருந்தார். அதை ஏற்று அனைத்து சமுதாய பெரியவர்களுக்கும் தகவல் கொடுத்திருந்தேன். ஆனால் எந்த சமுதாய பெரியவர்களும் கருத்தில் கொள்ளவில்லை என்பதுதான் இதில் ஒரு வேதனையான செயல். ஏன்னா சமுதாய போராளிகள் சமுதாயத்திற்காக வாழ்ந்து உயிர் நீக்க வேண்டும், இதுதான் அவங்களுடைய செயல்பாடு. அதே மாதிரி பெரிய பெரிய தலைவர்களுக்காக எவ்வளவோ தியாகம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்படிப்பட்ட நேரத்தில் கழட்டி விட்டுட்டு ஓடிடுவாங்க. இனி வரக்கூடிய இளைஞர் சமுதாயம் மாட்டும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க, வேலைவாய்ப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க, சரிங்களா? இது போல் சமுதாய போராளியாக யாரும் களம் வாங்காதங்க. ஏன்னா அப்படி களம் இறங்குனா இப்படி தான் நிர்கதி ஏற்று தவிக்க வேண்டும். இன்றைக்கி அண்ணனுடைய உயிர் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ஏன்னா விசாரிக்கும் போது ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு கேட்டகரியில் விசாரிக்கிறாங்க. அவருடைய பையன் விசாரிச்சிருக்கிறாங்க. விசாரிச்சதில் இல்லை நாங்கள்லாம் கைது பண்ணலை அப்படின்னு இருக்காங்க. ஒரு சில நபர்களை சொன்னால் இல்லை அவர் வந்து ஒரு கேஸில் கைது பண்ணிருக்காங்க. நாளைக்கு இவ்வளோத்துக்கும் தென்காசி கோர்ட்டில் அண்ணனுக்கு வாய்தா, சரிங்களா? அந்த கேஸ் முடிவுக்கு வருது. ஆனால் இந்த நேரத்தில் புது ஒரு ஜோடிப்பை உருவாக்கி என்கவுண்டர் கூட பண்ணலாம், அந்த அளவுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நாடார் சமுதாய பெரியவர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. அகில இந்திய சான்றோர் நாடார் இளைஞர் படை சார்பாக கல்வியினுடைய ஒரு செயல்பாடு கோழி அருள் நாடார் வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். கல்விக்காக அதே மாதிரி படித்து வேலைவாய்ப்பு பண்ணணும், எல்லாரும் IAS IPS காவல்துறையில் பணிபுரியணும், சமுதாயத்திற்கு நல்ல பேரை சம்பாதி கொடுக்கணும். எங்களுக்கு அப்புறம் வரக்கூடிய இளைஞர் சமுதாயம், எங்களுக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு நல்ல இளைஞர்கள் அனைவரும் இனி வரக்கூடிய காலங்களில் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. அதை ஏற்று சமுதாய இளைஞர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தவறான வழிகாட்டுதலில் இருக்கக்கூடிய சமுதாய பெரியவர்களுக்கு பின்னாடி யாரும் போகக்கூடாது என்பது கோழியர்களுடைய கோரிக்கை. அண்ணன் திருந்தி நிறைய விஷயங்களை நல்ல செயல்பாடுகளை உருவாக்கிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி தண்ணி அடிக்கிறது கூட எல்லாத்தையும் குறைச்சி ஒரு நேர்மையான ஒரு நேர்த்தியான ஒரு செயல்பாடுகளோடு வந்து கொண்டு இருக்கின்றார். சமுதாய போராளிகள் அருவாய் எடுத்தவங்க திருந்த விட மாட்டாங்க என்பதற்கு இதுவே சான்று. அண்ணன் இன்னைக்கு வந்து எந்த விஷயத்தில் கைது பண்ணப்பட்டிருக்கான்னு தெரியல. ஆனால் ஒரு சில நபர்கிட்ட கேட்டால் அவர் கைது நாங்களாம் பண்ணலை, அவர் எங்கே போனார்னு எங்களுக்கே தெரியாது அப்படிங்கிறாங்க.
இது இப்போ எங்களுக்கு கோழி அருள் நாடாரை கண்டுபிடிக்கியா, இல்லை இது யார் கைது பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்கியா? ஒட்டுமொத்த நாடார் சமுதாய பிரதிநிதிகளும் நீங்கள் தான் துரிதமாய் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். சரிங்களா? காவல்துறை எங்களுடைய நண்பர்கள் தான். அதே மாதிரி உயிர் பலி எதுவும் வந்துடக்கூடாது என்பதற்காகவும் சமுதாய போராளிகள் இனி புது புது தலைவர்களை உருவாக்க முடியாது. சமுதாய போராளிகள் திருந்தி நல்முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் பல கோரிக்கைகளை வச்சுருக்கிறோம். அதை ஏற்று எங்களுடைய சகோதரர்கள் அண்ணன்கள் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இனி வந்து சண்டை சச்சரவுகள் ஜாதி மோதல்கள் நடக்கக்கூடாது என்பதற்காக பல செயல்பாடுகளை நாங்கள் உருவாக்கி வச்சிருக்கிறோம். இது போல பிரச்சனைகள் வரும்பொழுது யாருடைய தூண்டுதல் அப்படின்னு எங்களுக்கு தெரியல. எனவே ஒட்டுமொத்த நாடார் சமுதாய பிரதிநிதிகளும் உடனடியாக நடவடிக்கை எடுங்க. இல்லைன்னா நாளைக்கு உங்களுக்காண்டி உயிர் கொடுத்த ஒரு ஒப்பற்ற தலைவனாய் கோழி அருள் நாடார் மாறிவிடுவார். நன்றி. கழனி வீரன்.